வாங்க, நம்ம வீடியோவில் தண்டு கீரை பொரியல் பண்ணலாம். இதுதான் தண்டு கீரை. தண்டு கீரை தழை இப்படித்தான் இருக்கும், பூவு இப்படித்தான் இருக்கும். இந்த கீரை வகையில் ரெண்டு கீரை இருக்குது. சிவப்பு தண்டு கீரையும் இருக்குது, பச்சை தண்டு கீரையும் இருக்குது. நாம் இன்னைக்கு பொரியல் பண்ண பச்சை தண்டு கீரை. இந்த தண்டு கீரையை சாப்பிட்டு வந்தால் வாய் நாத்தம் போகும். எலும்பு, தோல், கண் எல்லாத்தையும் ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இந்த காலகட்டத்தில் பொண்களுக்கு நிறையா பேர்த்துக்கு குழந்தை பிரச்சனை இருக்குது. இந்த கீரையை சாப்பிட்டு வந்தால் கருப்பை வலுவடையும், குழந்தை சீக்கிரம் கிடைக்கும். அடிக்கடி சாப்பிட்டுட்டாங்க. பெண்கள் மட்டும் இல்லை, ஆம்பளைகளும் சாப்பிட்டு வந்தால் இந்த மரட்டுத்தன்மை போய் சீக்கிரம் குழந்தை தங்கும். அவசியம் சாப்பிட்டுட்டாங்க. 3 கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, கடலைப்பருப்பு ஒரு கூணு, ஒரு கூணு உளுத்தப்பருப்பு, ஒரு கப்பு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு கூணு சீரகம் எல்லாம் நுணுக்கி போடுறேன். ஒரு கூணு இதான் நுணுக்கிட்டேன். அப்போ தான் நல்ல மணக்கு நுணுக்கி போட்டான். 5 மிளகாய், 5 மிளகாய் இதா உருவி வச்ச கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கருவாத வறுத்துக்கணும். கீரை போட்டுக்கலாம். கீரையை தண்ணி விட்டுக்கு கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். அதான் அவ்வளோதான், கொஞ்சம் தான் தெளிக்கணும். அதே தண்ணி விடும் போதும். இதா இதா கொஞ்சோண்டு போதுமான உப்பு. இதா உங்களுக்கு தேவைப்பட்டது போட்டுங்க, நான் தேவைப்பட்டது கொஞ்சம் தான் போட்டுக்கிறேன். பத்தலைனா கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம், மிச்சமாக போகக்கூடாது. கீரை வெந்துக்கிடுச்சு. சும்மா தேங்காய் பூ கொட்டி இறக்கிக்கலாம். தேங்காய் பூ போட்டுக்கலாம். இறக்கிக்கலாம்.
தண்டு கீரை பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இது நம்ம நம்ம நல்ல கீரை, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.